ஒரு கண்ணு வரவ கண்ணு உன்ன வச்சு பார்க்கும் நின்னு சின்ன மகாராச வரா மீச முறுக்கு. எங்க மண்ணு தங்க மண்ணு உன்ன வைக்கும் சிங்க மண்ணு.
முத்துமணி ரத்தினத்தான் பெத்தெடுத்த ரஞ்சிதம், ஊருக்குனே வாழ கண்ணு அப்பனுக்கும் சம்மதம். எந்த இடம் கண்டாலும் கண்ணு தானே காரணம்.
கண்ணு போல எங்களுக்கு காவலாளி வரணும்.
ஆளப்போறா தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மக வழிதான் இனிமே எல்லாமே. வீரன்னா யாருன்னு இந்த நாட்டுக்கு அவன் சொன்னானே, வாயில்லா மாட்டுக்கும் அறநீதிய அவன் தந்தானே.
மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். இந்த சமூகத்தில் ஆண் மட்டுமே ஆன்மாவை பெற்றவன், ஆண் மட்டுமே வீடு பேரடைய முடியும், ஆண் மட்டுமே கல்வி கற்க தகுந்தவன், பெண் ஆணுக்கு ஒரு உடமையாக இருக்க முடியுமே தவிர உரிமைக்குரியவளாக இருக்க முடியாது என்கிற நிலையில் பல்வேறு கருத்துக்களால் தமிழ் சமூகத்திலும் இந்திய சமூகத்திலும் பெண்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருந்த போது அதை எதிர்த்து குரல் கொடுத்த மாபெரும் தலைவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஒரு காலத்திலே தேவதாசி குலம் என்கிற குலத்திலே பிறந்து அந்த தேவதாசி முறையையே ஒழிக்கிற மகத்தான வரலாற்று சிறப்பு வாய்ந்த சட்டத்தை கொண்டு வருகிற முயற்சியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அந்த பெருமகனாருடைய இந்த மகத்தான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அருமை உறவுகளே, ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். கல்வியின் நோக்கம் என்ன என்பதை காணொளி காட்சியின் வாயிலாக நம்முடைய முதல்வர் அவர்கள் மிகச் சிறப்பாக விளக்கி சொன்னார். சமூக நீதி பாதையில் உங்களை வழிநடத்துவதுதான் இந்த கல்வியின் திட்டம் என்பதை, கல்வியின் நோக்கம் என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
கோயம்புத்தூர் அரசு கலை கல்லூரியிலே ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற மாபெரும் திட்டமான தமிழ் புதல்வன் திட்டத்தினை கடலூர் மாவட்டத்திலே துவக்கி வைத்து விழா பேருரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியில் தலைமையேற்றிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளே, அதே போல வரவேற்புரையாற்றியிருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற என்னுடைய கடலூர் சட்டம் சக சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, வருகை தந்திருக்கிற மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் உயர்கல்வி படிக்கின்ற அரசு பள்ளிகளிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு, படித்த உயர்கல்விக்கு செல்கின்ற மாணவர்களுக்கு உதவுகின்ற வகையிலே இந்த திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பெண்களுக்கான புதுமை பெண் திட்டத்தில் மூலம் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உயர்கல்வி படிப்பவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்பொழுதுமே இப்படி வித்தியாசமாக புதுமையாக சிந்தித்து செயல்படக்கூடியவர். அந்த அடிப்படையிலே தான் இன்று இந்தியா முழுக்க நம்ம மாநிலத்தை பார்த்து திட்டங்களை அவர்கள் காப்பி அடிக்கிற அளவுக்கு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை உயர்கல்வியிலே ஜிஇஆர் என்று சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ முன்பே நம்ம ஐந்து முறை முதல்வராக இருந்த மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இட்ட அடித்தளத்தின் அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வர் இப்பொழுது முதல்வராக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் உழைப்பிலே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஜிஇஆர் இருக்கிறது. இது போன்ற மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் ஊக்கத்தொகையாக கொடுக்கின்ற நேரத்தில் இன்னும் அது அதிகமாக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் என்பது தேசிய சராசரி என்பது இருபத்தாறு சதவீதத்தில் இருக்கிறது. அப்படி இப்பொழுதே ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தில் இருக்கின்ற மாணவ மாணவிகள் இன்னும் உயர்கல்வியிலே தமிழகம் உலகம் எங்கும் சிறக்கின்ற வகையிலே பெரும் சதவீதத்தை பெறுவார்கள். அதற்கான அடித்தளம் இட்டிருக்கிற நமது அந்த உதவியை செய்திருக்கிற மாண்பு முதல்வர் அவர்களுக்கு மாணவர் சமுதாயம் என்றும் நன்றியோடும் அவர்களுக்கு உறுதுணையாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றாக பயில வேண்டும் என்ற அடிப்படையிலே சிறந்து பயில வேண்டும், சிறந்த வேலையிலே அதிக ஊதியம் பெறுகின்ற நிலையிலே உங்கள் நிலையை உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலே தமிழகம் செழித்து ஓங்க வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை சட்டமாக்கி நமக்கு உதவுகின்ற ஏழ்மை நிலையில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களும் முன்னேறுகின்ற விதமாக பல்வேறு சலுகை திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே என்ன அருமையான பெயர் புதுமை திட்டம், இப்பொழுது தமிழ் புதல்வன் திட்டம், மகளிர் உரிமை தொகை, இடம்லாம் கிடையாது, இலவசம்லாம் கிடையாது, உரிமை தொகை, இன்று போன்று பல்வேறு பெயர்களை பார்த்தாலே பெருமைக்கு வைக்கின்ற பெயர்களை வைத்து திட்டங்களை நமக்காக தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை.
இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தினுடைய துவக்க விழாவினை நமது தமிழக தமிழகத்திலே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த அதன் தொடர்ச்சியாக நமது கடலூர் மாவட்டத்திலே இந்த துவ திட்டத்தினுடைய துவக்கத்தை துவக்கி விழா பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும், மேயர், துணை மேயர் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடக நண்பர்கள்.
மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் மற்றும் காட்டுமன்னார் கோயில், மேயர், துணை மேயர், காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாநகராட்சி ஆணையர், புனித வளனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாகம், மேலாளர்கள், ஆசிரியர்கள், லீட் பேங்க் மேனேஜர், வங்கியாளர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நமது மாநிலம் கல்வியை ஊக்குவிப்பதிலும் கல்வி தரத்தை உயர்த்துவதிலும் நம் நாட்டிற்கே முன்னோடியாக.
மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைவர் அனைவரும் மகிழும் வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் புதல்வன் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்களெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கின்ற இந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆதித்ய செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு வங்கி அட்டைகளை வழங்கி விழா பேருரை ஆற்ற வருகின்றிருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் எம் ஆர் கே பி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நெய்வேலி சட்டமன்ற துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான் முதல்வன் என்கின்ற வெப்போர்ட்டலிலே மாணவர்கள் கல்வி சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள்
நிகழ்ச்சியுடைய தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சிபி ஆதித்ய செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, வரவேற்பு ஆற்றிய மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகர் அவர்களே, எனக்கு முன்பாக நல்ல உரை ஆற்றி அமர்ந்துள்ள மாண்புமிகு தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி கணேசன் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் ஐபிஎஸ் அவர்களே, கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் அவர்களே, விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா அவர்களே, துணை மேயர் கிஷோர் அவர்களே மற்றும் இந்த பள்ளியுடைய செயலாளர் அருண் அனைவருக்கும், மண்டல குழு தலைவர்கள் அனைவருக்கும், மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஆயிரம் ரூபாய் வரும். நாங்களாம் படிக்கும் போது நூறுரூவாய்க்கு மாதத்துக்கு நூறுரூவாய்க்கு வாங்குறது எங்கள் அப்பாட்ட வந்து ரொம்ப பொய் சொல்லணும். பொய் சொல்லி இப்போ ஏதாச்சும் கடிதம் எழுதி நூறுரூவா மாதத்துக்கு நூறுரூவா வாங்கிறதுக்கு பெரும் கஷ்டம். ஆனால் இன்றைய தினம் மாதம் நம்முடைய முதல்வர்கள் தந்தையாக இருந்து மாதம் மாணவர்களுக்கு ஆயிரம், பெண்கள் பெண்கள் கிட்டத்தட்ட பெண் பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நம்முடைய ஆண் ஆண் பிள்ளைகளுக்கு இன்றைய மூணு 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 லட்சத்தி எண்பதாயிரம் பேர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு பணம் இந்த ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை துவக்கி வைக்க வந்திருக்கிறார். துவக்கி வைத்து உங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகளையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நான் மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய். இந்த பல கட்சிகள் ஆட்சி புரிந்திருந்தாலும் இந்த இந்த ஆட்சியிலே முதல் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் ஒவ்வொரு தனிநபருடைய தனிநபரும் மாதம் பணம் மாதம் மாதம் பணம் வருகின்ற ஆட்சி நம்முடைய முதல்வர் ஆட்சியில் தான். அவர் முதல் பெண்கள் முதல் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அனுப்பி கொண்டிருந்தார். இப்போது மாணவர்களுக்கும் அனுப்பக்கூடிய அனுப்பக்கூடிய திட்டத்தை துவக்கி வைத்து இதே நம்முடைய வளர்கின்ற சமுதாயத்திற்கு நல்ல ஆரோக்கியமான சமுதாயம் வளர வேண்டும் என்ற காரணத்தால் இந்த தியாக சாதனையை செய்து கொண்டிருக்கிறார். முதல்வருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இந்த பள்ளியுடைய தாளாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களால் பெட்டக பைகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Mahesh Boopathi, M R K Institute of Technology, Kattumannarkoil. Mahesh Boopathi, M R K Institute of Technology, Kattumannarkoil. தொடர்ந்து Tamilarasan, Sri Venkateswara polytechnic college. உங்களுக்கு கொடுக்கும் பைகளில் தமிழை பெருமை சேர்க்கும் விதமாக தமிழ் பெருமிதம் என்ற புத்தகமும், உயர்கல்வி பயில்வதற்காக வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகமும் உங்கள் சணல் ஜூட் பேக்கில் அடங்கியிருக்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். We Ajay, Periyar Arts College. Jayakrishnan, M R K Institute of Technology, Kattumannarkoil. Dhanush Babu, M R K Institute of Technology, Kattumannarkoil. M Vasanth, Sri Venkateswara Polytechnic College. M Polytechnic College. M Chandran, Periyar Arts College. Sivasubramania Raja, Saint Joseph College. Venkatachalam, Saint Joseph College. Venkatachalam, Saint Joseph College.
Syed Hussain, Jawahar science college. Ravichandran, Jawahar arts and science college. V Nitish, K Ajaykumar, S Sathyaseelan, Mohammed Riyasuddin, A Yuvaraj, Mohanraj, Muthuvadivan. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் பத்திரிகை மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.